ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஜீவகாருண்யத்தை கடைப்பிடித்தால் பாவங்கள் தீரும்.
ஏன் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால், ஜீவ தயவு மேற்கொள்ள ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க கடைபிடிக்க பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் தீரும். பாவங்கள் தீர தீர செல்வம் பெருகும். கடன் சுமை இருப்பதும் நோய்வாய்ப்பட்டு இருப்பதும் முன் செய்த வினைப்பயன். முன் செய்த வினைப்பயன்தான் கடன் சுமை, தொட்டது தொடங்காமை, வியாபாரம் தடைப்படுதல், விவசாயம் தடைப்படுதல், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள் சந்தேகப்படுதல், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, இதெல்லாம் முன் செய்த வினைப்பயன். அப்போ புண்ணியம் மிகுதி இருந்தால், புண்ணியம் மிகுந்த புண்ணியம் இருந்தால் வறுமையில்லாத வாழ்வு வரும். கடவுள் ஆசி. ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தால் வறுமை இல்லாத வாழ்வு உண்டாகும். அச்சம் இருக்காது. அச்சமில்லா வாழ்க்கைக்கு ஆன்மீகம் அவசியம். இப்போ ஜீவகாருண்யம் என்பதும் ஆன்மீகம் என்பது ஒன்றுதான். அப்போ ஆன்மீகத்தை ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கிறோம் திருவள்ளுவர் துணை கொண்டு. ஏன்னா என்ன லாபம்னா, ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்பதால் என்ன லாபம்னா, கடைசி வரலும் நோய் இல்லாது இருக்கலாம். கொடிய நோய் இப்போ உலக மக்கள் எங்கே பார்த்தாலும் படாத நோய், வைத்தியம் ரொம்ப அளவில்லாத செலவு, வைத்திய செலவு செய்கிறார்கள். அது விடுபடும், அதிலிருந்து விடுபடலாம். அது அதுக்கு தான் ஜீவ தயவு ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்பது. அதுக்கு ஏன் பக்தி செலுத்துறதுன்னு சொல்கிறான். அது அது மாதிரி செய்யலாம். பக்தி செலுத்துவது அது நாம் காட்டுகின்ற பாதை. தலைவன் திருவடியை பூஜை செய்கிறதுக்கு நாம் சொல்கிறோம். பெரியவங்க ஆசி பெற்றுக்கொண்டு மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், ராமலிங்க சாமிகள் இப்படியே ஞானிகள் ஆசி பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறோம். அவன் எக்காலத்திலும் இருக்கக்கூடியவங்க.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.